ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். தினமும் நாம் துளசி செடிக்கு தண்ணி ஊற்றுறதால என்ன நடக்கும் அப்படிங்கிறத கிருஷ்ணன் சொன்ன ஒரு கதை மூலமாக இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக பெரியவா சொல்லும்போது சொல்லுவாங்க, யார் வீட்டில் காலையில் துளசியை வந்து பூஜிக்கிறாங்களோ, யார் ஒருத்தங்க துளசி பக்கத்தில் உட்காந்து காயத்ரி மந்திரம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கிறதே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. துளசியை பற்றி எப்பவுமே பெரியவா உயர்வாக சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் எதுவுமே முடியாத ஏழையாக இருந்தாலும் பெரியவா வந்து எல்லார்கிட்டே இருந்தும் தனக்காக கொண்டு வர பொருள் ரொம்ப எளிமையான பொருளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய துளசியை கொண்டு வந்தாலே பெரியவா ரொம்ப விருப்பப்பட்டு ஏற்றுப்பாங்க. ஏன்னா கொண்டு வரவங்களோட மனசும் சந்தோஷமாக இருக்கணும், தனக்கும் எளிமையான பொருளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக துளசியை பெரியவா எந்த நேரத்துலையும் தன்னோட தலையில் சூடி இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும், கழுத்தில் தோளில் போட்டிருக்கிறத பார்க்க முடியும். அப்படி உயர்வானது துளசி. நம்மளோட இந்து மதத்தில் துளசி செடி ரொம்ப புனிதமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மியும் துளசியில் வாசம் செய்கிறதா நம்மளோட சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. துளசி இல்லாத எந்த ஒரு பூஜையும் விஷ்ணு வந்து ஏற்கவே மாட்டார். இதனால தான் துளசியை வந்து விஷ்ணு பிரியா அப்படின்னு சொல்கிறோம். துளசி செடிக்கு தினமும் தண்ணி ஊற்றுறதால ஆன்மீக ரீதியாக பல நல்ல விஷயங்கள் நடக்குது. நம்மளோட கர்மாக்கள் அழிக்கப்படுது, நல்ல விஷயங்கள் நடக்குது. அதை அதோட மட்டும் இல்லாமல் துளசிக்கு தண்ணி ஊற்றுறதால மனிதனோட தவறுகள் பாவங்கள் அத்தனையும் அவனை விட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் துளசி பூஜை செய்கிறதால மனிதன் வந்து நரகத்துக்கு போகிறதுல இருந்து தடுக்கப்படுறான் அப்படின்னு சொல்லப்படுது. துளசி மகாவிஷ்ணுவோட அருளை பெற்ற ஒரு புனிதமான பெண் அப்படிங்கிறதாலையும் துளசி வந்து ஒரு அதிதேவதை அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் அவங்க வந்து துளசிக்கு தினமும் தண்ணி ஊற்றணும் அப்படின்னா நமக்கு மோட்சத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு தாவரம் துளசி அப்படிங்கிறதால துளசி ரொம்ப புனிதமானது. துளசியை யார் ஒருத்தன் பூஜிக்கிறானோ அவன் குடும்பத்தில் மன நிம்மதியும் சந்தோஷமும் எப்பவுமே குடிகொண்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு சமயம் கிருஷ்ணன் கிட்ட சத்யபாமா பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சந்தேகத்தை கேட்குறாங்க. என்ன சந்தேகம் கேட்குறாங்க அப்படின்னா, மூ உலகத்துக்குமே கடவுள் நீங்கள், இந்த மூ உலகமே உங்களை தான் பூஜிக்குது, அப்படிப்பட்ட நீங்கள் ஏன் தினமும் துளசியை வணங்கி அதுக்கு தண்ணீர் விடுறத வழக்கமாக வச்சுருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்? எனக்கு வியப்பாக இருக்குது, உங்களை தான் இந்த உலகமே பூஜிக்குது, ஆனால் நீங்கள் ஒருத்தரை வணங்கி தண்ணீர் விடுறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறார், துளசி ஒரு புனிதமானவள், துளசி லக்ஷ்மி தேவியோட அம்சம். நீங்கள் துளசிக்கு தண்ணீர் விடும்போது லக்ஷ்மி தேவி ரொம்ப சந்தோஷப்படுறதா கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த துளசிக்கு தண்ணீர் விடுறதால என்ன மாதிரி நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை சொல்கிறார். அதாவது புராண காலத்தில் முன்னொரு காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறார். முன்னொரு காலத்தில் சத்தியசீலன் அப்படின்னு சொல்லி ஒரு பிராமணர் இருக்கார். அந்த சத்தியசீலன் பார்த்தீங்க அப்படின்னா பிராமணர்கள் பொதுவாக செய்யக்கூடிய அத்தனை விஷயத்தையும் செய்யாமல் மற்றவங்க போல சொகுசான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது தான் அவரோட எண்ணம். வேதம் படிக்கிறது இல்லை, மந்திரம் ஓதுறது இல்லை, கோயில் வழிபாடு இந்த மாதிரி எதுவுமே பண்ணுறதில்ல. மற்றவங்க போல சந்தோஷமாகவும் ஆடம்பர வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தனக்கு பாதகம்னு தெரிஞ்ச திருட்டு, ஒருத்தங்களை ஏமாத்துறது, சூதாடுறது, இது மாதிரி மோசமான விஷயங்கள் மூலமாக அவர் பணத்தை சேர்க்கறத குறிக்கோளாக வச்சிட்ருக்கார். அது மட்டும் இல்லை, அவர் வாழ்நாளில் ஒரு தடவை கூட எந்த புண்ணிய காரியத்தையும் பண்ணதே கிடையாது. நீதியையும் தர்மத்தையும் கடைபிடிச்சதும் கிடையாது. அவர் வாழ்நாள் முழுக்க இந்த மாதிரி சம்பாதிக்கிற பணங்களை ரொம்ப தவறான பெண்களோட வாழ்க்கைக்கு செலவு பண்ணுறதாகவும் அவங்க கூட உல்லாசமாக இருக்கிறதுக்கும் செலவு பண்ணி வாழ்க்கையை ரொம்ப மோசமாக வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனுஷன். ஒரு சமயம் இவர்கிட்ட இருக்கிற எல்லா பணமும் தீர்ந்துடுது. இவர் வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற சூழ்நிலை வருது. அப்போ யமுனை நதிக்கரை பக்கத்தில் ஒரு மகானோட குடில் இருக்கிறத பற்றி கேள்விப்படுறாரு. அந்த குடிலுக்கு போனால் இவருக்கு வந்து மூணு வேளை சாப்பாடும் இலவசமாக தங்கிக்க இடமும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இவர் உடனே புறப்பட்டு அங்கே போகிறார். போய் அங்கே போய் தங்கிக்கிறார். அங்கே பார்த்தா நிறைய பேர் விஷ்ணுவோட பக்தர்கள் இருக்காங்க. முழுக்க முழுக்க வேதம் ஓதுற, மந்திரங்கள் ஓதுற, வழிபாடு பண்ணுற பிராமணர்கள்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாருமே காலையில் குளிச்சு முடிச்சதும் அவங்களோட வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடி எல்லாரும் துளசி செடிக்கு தண்ணீர் விட்டுட்டு எல்லாரும் துளசி பக்கத்தில் உட்காந்து மந்திரம் படிக்கிறது, வேத பாராயணம் பண்ணுறது, வழிபாடு பண்ணுறது, இந்த விஷயத்த பண்ணுறாங்க. ஒருவேளை நாம் அதை செய்யலை அப்படின்னா நமக்கு வந்து இந்த சலுகைகள்லாம் கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக இவர் என்ன பண்ணுறாரு, அவங்க கூட சேர்ந்து துளசிக்கு தண்ணீர் விடுறாரு. அதே மாதிரி தனக்கு தெரிஞ்ச ஏதோ அவங்க சொல்கிறத கவனித்து சில மந்திரங்களை சொல்கிறாரு, வழிபாடு பண்ணுறாரு. இது ஒரு சில நாட்கள் இப்படி போகுது. திடீர்னு ஒரு நாள் இரவு உணவு சாப்பிட்டுட்டு தூங்கும்போது இவரை ஒரு கருநாகம் தீண்டிடுது. அப்படி நாகம் தீண்டதால இவர் உடம்பு ஃபுல்லாக விஷம் பரவிடுது. காலையில் இவர் ரொம்ப அரை மயக்கத்தில் இருக்கிறத பார்த்தா மற்ற எல்லாரும் ஓடி வந்து இவரை காப்பாற்றுறதுக்கு எத்தனையோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இவரை யாராலையும் காப்பாற்ற முடியல. ஒரு வழியாக இவரோட உயிர் அவரை விட்டு பிரிஞ்சிருது. அப்படி இறந்த அவரோட உயிரை யம தூதர்கள் வந்து யமலோகம் கூட்டிட்டு போகிறாங்க. அப்படி கூட்டிட்டு போகும்போது இவர் பதறாரு, என்னை எங்கே கூட்டு போறீங்க, இது எந்த இடம், நீங்கள்லாம் யாரு, எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அடுக்கடுக்காக இவர் கேள்வியெல்லாம் கேட்டுகிட்டே இருக்காரு. அப்போ அந்த தூதர்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ இறந்துட்ட, உன்னை நாங்கள் வந்து நரகத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா நீ உன் வாழ்நாளில் ஒரு தடவை கூட ஒரு புண்ணியத்தை கூட பண்ணதே கிடையாது. நீ வாழ்நாளில் பண்ண அத்தனை பாவத்தின் பலனா உனக்கு வந்து நரகத்தில் மிகப்பெரிய தண்டனை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனால் யமலோகம் வந்துடுது. யமலோகத்தில் சித்திரகுப்தன் இவரோட பாவ கணக்கு எடுத்து படித்து பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது இவர் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மோசமான விஷயத்தை தான் பண்ணியிருக்காரு. ஒரு நாள் கூட ஒரு நல்ல விஷயமும் பண்ணலை. அதனால் இருக்கக்கூடிய தண்டனையிலே மோசமான ஒரு தண்டனையை சொல்லி இதை வந்து அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி யமதர்மராஜன் அவரோட தூதுவர்கிட்ட சொல்லிடுறாங்க. அப்போ தூதுவர்கள் அவர் சொன்ன அந்த தண்டனையை செயல்படுத்துறதுக்காக அவரை பிடிச்சி இழுத்துட்டு போகும்போது பலத்த கூர்மையான ஆயுதத்தால் அவரோட தலையில் தாக்குறாங்க. அது ரத்தம் ஒழுக ஒழுக கதறிக்கிட்டே போகிறாரு. அப்படி இப்படி ரத்தம் ஒழுகுன மாதிரியே அவரை கடுமையான தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த நரகத்துக்குள்ளே கூட்டிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா பெரிய பெரிய எண்ணெய் கொப்பரை கொதிச்சிட்ருக்கு. அந்த எண்ணெய் கொப்பரைக்குள்ளே இவரை தூக்கி போட போகிறாங்க. எண்ணெய் கொப்பரை கீழே பலத்த தீ, அதுக்கு மேலே ஒரு கொப்பரை, அது மேலே பலமாக கொதிக்கக்கூடிய எண்ணெய். அதில் அவர் அப்படியே தூக்கி போட்டதும் அவர் கத்துவார் கதறுவார்னு பார்த்தா ஒரு செகண்டில் அந்த எண்ணெய் அப்படியே குளிர்ந்து போயிடுது. இவங்களே ஆச்சரியமாக பார்க்குறாங்க, இது வரைக்கும் இப்படி ஒரு விஷயம் நடந்ததே இல்லை, ரொம்ப வியப்பாக இருக்குது இவங்களுக்கு. இதை பார்த்து பயந்து போன இவங்க உடனே யம தர்மராஜன்ட்ட ஓடி போய் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவருக்கும் வியப்பாக இருக்குது, இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்து யாருமே அந்த தண்டனையிலேருந்து தப்பிச்சதில்லை, ஆனால் இந்த ஆன்மா மட்டும் எப்படி எண்ணெய் கொப்பரையில் விழுந்ததும் அந்த எண்ணெய் குளிர்ந்து போச்சு அப்படின்னு மிரண்டு போகிறாரு. மறுபடியும் இன்னொரு எண்ணெய் கொப்பரையில் போட சொல்கிறாரு. மறுபடியும் அதே மாதிரி இன்னொரு எண்ணெய் கொப்பரையில் போட்டாலும் அந்த எண்ணெயும் குளிர்ந்து போகுது. இதை பார்த்து பதறி அடித்து மறுபடியும் ஓடி வந்து யம தர்மராஜன்ட்ட சொன்ன உடனே யம தர்மராஜன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எப்படி இந்த விஷயம் நடந்திருக்கும் ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சுட்டு இருக்கும்போது அங்கே நாரதர் வராரு. நாரதரை பார்த்ததும் யம தர்மராஜனுக்கு ரொம்ப சந்தோஷம். நாரதரே, சரியான சமயத்துக்கு தான் வந்திருக்கீங்க. நானே ஒரு மோசமான விஷயத்தை பற்றி ரொம்ப ஆழமாக சிந்திச்சுட்டு இருந்தேன். அந்த நேரம் வந்து நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, அதனால் நிச்சயமாக நீங்கள் என்னோட கேள்விக்கு பதில் சொல்வீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இந்த விஷயத்த சொன்ன உடனே அப்போ நாரதர் சொல்கிறாரு, சத்தியத்தை மீறாத ராஜனே, இது எப்படி நடந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்கிறார். இவன் எத்தனையோ பாவங்கள் செஞ்சிருக்கான், அது உண்மைதான். ஆனால் இவன் இவனை அறியாமல் செய்த சில புண்ணியங்கள் இருக்குது, அதை வந்து நீங்கள் உங்களோட புண்ணிய கணக்கில் கொண்டு வரல, அதனால தான் உங்களுக்கு இந்த புண்ணிய கணக்கு என்னன்றது தெரியல. அப்படி அவன் செஞ்சது என்ன புண்ணியம்னு தெரியுமா? சில நாட்கள் வந்து புனிதமான துளசி செடிக்கு இவன் தண்ணீர் விட்டுருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஹரியோட நாமத்தை மற்றவங்களுக்காகவாவது இவன் ஒப்புக்காவது சொல்லியிருக்கான். அந்த நாமத்தை காதால கேட்டிருக்கான். அதன் பலனா இவன் தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஆன்மா இல்லை, இவனை வந்து நாங்கள் சொர்க்கம்னு சொல்லக்கூடிய விஷ்ணு உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம், நீங்கள் இவனை கடைசியாக இந்த நரகத்தை ஒரு தடவை சுற்றி காமிச்சிட்டு எங்களோட அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட யமதர்மராஜன் மிரண்டு போகிறாரு. துளசி செடிக்கு தண்ணீர் விட்டது அவ்வளோ பெரிய புண்ணியமா அப்படின்னதும் அப்போ வந்து நாரதர் சொல்கிறாரு, எவன் ஒருவன் துளசி செடிக்கு தண்ணீர் விட்டு அதை வழிபடுறதை வழக்கமாக வச்சிருக்கானோ அவன் ஒரு நாளும் நரகத்தின் வாசலில் மிதிக்க போகிறதே இல்லை. அவனுக்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ்ணு உலகமும் கடைசியில் மோட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் விஷயமும் கிடைக்கும். அதனால இவன் மோட்சத்தை அடைய போறான், நான் இவனை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த சமயம் அவனை கூட்டிட்டு போய் நரகம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யமதூதர்கள் ஒவ்வொரு இடத்தையும் சொல்லி சொல்லி சுத்தி காமிக்கிறாங்க. அதை பார்த்து அவனோட ஆன்மா நடுங்கி போகுது. அவன் தன் வாழ்நாளில் செஞ்ச அத்தனை தவறுகளுக்காகவும் அந்த நிமிஷம் ரொம்ப வருத்தப்படுறான். இப்பேற்பட்ட தவறெல்லாம் நம்ம செஞ்சிருக்கோமே, நம்ம செஞ்ச தவறுகளுக்கெல்லாம் பல யுகங்கள் நாம் இங்கே தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருந்திருக்கோம். நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச ஒரு மிகப்பெரிய புண்ணியம் இந்த துளசி செடிக்கு நாம் ஒப்புக்காவது விட்ட தண்ணீர் நம்மளை இந்த அளவுக்கு காப்பாற்றிருக்குன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுது அந்த ஆன்மா. கடைசியாக நாரதர் கூட வந்து சொர்க்கத்தின் காவலர்கள் வந்து அந்த ஆன்மாவை கூட்டிட்டு சொர்க்கத்துக்கு போகிறாங்க. விஷ்ணு பகவான் அந்த சொர்க்கத்தில் அந்த ஆன்மாவுக்கு மோட்சம் கொடுக்குறார். நான் நேற்று வீடியோவில் சொன்னது தான், நம்மளோட வறுமையையும் பாவத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு நாமம் கோவிந்தா. மனசு ஒரு நிலையில் இருக்கும்போது கோவிந்தான்னு சொல்லுங்கள். நேரம் இருந்தால் கமெண்ட்டில் கோவிந்தா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் பல மாற்றங்களை அது உங்களுக்கு கொண்டு வரும். எப்படி இந்த கதையை முடித்த கிருஷ்ண பரமாத்மா, யார் ஒருத்தன் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றுறானோ ஒருபோதும் அவன் நரகத்துக்கு போக மாட்டான். துளசி செடியை வளர்த்தா அந்த வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் எப்பவுமே நிலவிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது, துளசி இல்லாமல் விஷ்ணுவை வழிபடவே முடியாது. அதனால் துளசியில் இல்லாமல் விஷ்ணு பகவான் எந்த வேண்டுதலையும் ஏற்றுக்க மாட்டார். அப்படிப்பட்ட புனிதமான துளசியை எவன் ஒருவன் வளர்க்குறானோ அவன் வீட்டில் எப்பவுமே மகாலட்சுமி நிரம்பியிருப்பா. அவனோட வீடு எப்பவுமே சந்தோஷமான வீடாகவும் மன நிறைவை தரக்கூடிய ஒரு வீடாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. எப் எந்த வீட்டில் துளசி பூஜிக்கப்படுறாளோ அந்த பெண்கள் வந்து ரொம்ப சிறப்பாகவும் சுமங்கலியாகவும் வாழ்வாங்க. அந்த வீட்டில் எப்பவுமே சந்தோஷம் குடிகொண்டிருக்கும், மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வா அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் துளசி செடியை எங்கே வச்சுருக்கோமோ அந்த இடம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். எந்த வீட்டில் துளசி செடி இருந்தாலும் அந்த இடத்தையும் அந்த வீட்டையும் ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி வச்சுக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய பாவத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதோட துளசி செடிக்கு பக்கத்தில் துணியை வந்து காய வைக்கிறது, துணியை உலர்த்துறது, அந்த அழுக்கு நீர் ஓடுற இடத்துல துளசி செடி வச்சுருக்கிறது, அசுத்தமான இடத்துல துளசி செடி வச்சுருக்கிறது, இதெல்லாம் நம்மளை வந்து இதெல்லாம் நமக்கு பாவத்தை சேர்க்கக்கூடிய செயல். அதனால் ஒருபோதும் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அதே போல் தினமும் காலையில் துளசிக்கு தண்ணீர் விடணும். மாலை நேரத்தில் துளசி பக்கத்தில் ஒரு விளக்கேற்றி வழிபடுறது துளசியை வழிபட்ட முழு பலனையும் நமக்கு கொடுக்கும். அதனால் எப்பவுமே அந்த வீட்டில் கஷ்டம் வறுமைங்கிறதே வராது அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் அதே போல் துளசிக்கு தண்ணீர் விடும்போது தலைவிரி கோலமாக தண்ணீர் விடக்கூடாது. முடியை கட்டிட்டு தான் தண்ணீர் விடணும். நெத்தியில் நிச்சயமாக குங்குமம் வச்சுருக்கணும். மற்ற பெண்கள் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுமங்கலி பெண்கள் நிச்சயமாக குங்குமம் வச்சுட்டு துளசிக்கு தண்ணீர் விடுறதை வழக்கமாக வச்சுக்கணும். இது வந்து ஒரு மங்களமான செயல். இதை மாதிரி செய்யும்போது அந்த வீடு மங்களகரமாக இருக்கும் அப்படிங்கிறத அதில் சொல்லியிருக்காரு. அதே போல் எந்த வீட்டில் துளசி செடி உலர்ந்து போதோ அந்த வீட்டில் அபசகுணமான விஷயங்கள் நடக்கும். அதனால் அந்த உலர்ந்து போன செடியை தூக்கி போட்டுட்டு மறுபடியும் புதுசாக ஒரு துளசி செடியை நட்டு அந்த துளசி செடிக்கு தண்ணீர் விட்டால் அந்த அபசகுணமான செயல் தடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. அதே போல் நம்ம வீட்டுக்கு முன்னாடி கிழக்கு பக்கமோ இல்லை வடகிழக்குலேயோ துளசி செடியை நட்டு அதுக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாரு. துளசிக்கு பக்கத்தில் வாழை மரம், மங்களகரமான மற்ற மரங்கள், மருதாணி, மாமரம், இந்த மாதிரி மரத்துக்கு பக்கத்தில் துளசியை நடுறது நமக்கு வந்து மங்களகரமான விஷயத்தை மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பையும் மன அமைதியையும் தரக்கூடிய செயல்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாரு. நாம் துளசி மாடம் வச்சுருக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு சால கிராமத்தை வச்சு துளசி செடியை அது மேலே நட்டு துளசி வழிபாடு பண்ணுறது இருக்கிறதுலையே ரொம்ப புனிதமான செயல். ஏன் அப்படின்னா சால கிராமம் வந்து விஷ்ணு பகவானோட மற்றொரு உருவமாக பார்க்கப்படுறதால சால கிராமமும் துளசி இணைஞ்ச அந்த துளசி மாடத்தை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம கேட்டதை உடனே கொடுக்கக்கூடிய அபூர்வமான சக்தி வாய்ந்த இடமா அந்த துளசி மாடம் செயல்படும் அப்படின்னு சொல்கிறாரு. நாம் ஒருவேளை சால கிராமத்தை துளசி செடி அந்த துளசி மாடத்தில் வச்சுருக்கோம் அப்படின்னா தினமும் சால கிராமத்தை பஞ்சாமிர்தத்தால் குளிப்பாட்டி சந்தனம் துளசி இலையெல்லாம் வச்சு வழிபடுறத வழக்கமாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சால கிராமத்தை துளசி செடிகளை வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. இதை தினமும் பண்ணுற வீட்டில் எப்பவுமே மகாலட்சுமியோட அருள் நிறைஞ்சிருக்கும். விஷ்ணு பகவான் அந்த வீட்டில் குடியிருப்பார். அந்த வீட்டில் கெட்ட விஷயங்களே நடக்காது, துஷ்ட விஷயங்கள்னு சொல்லக்கூடிய எதுவுமே நிகழாது. நான் வந்து க என்னோட கண் போல் இருந்து காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.